வணக்கம் மக்களே. திடீர் திடீர் திருப்பங்கள் champions trophy ஃபைனல்ல ஏற்பட்டிருக்கு. அதை பத்தி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். ஐசிசி champions trophy கிரிக்கெட் தொடர் இறுதி கட்டத்தை எட்டியிருக்கு. மார்ச் ஒன்பதாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை துபாயில நடைபெறும் இறுதிப் போட்டியில new zealand இந்தியா பலப்பரீட்சை நடத்துறாங்க. அரையிறுதி போட்டியில தென்னாப்பிரிக்கா அணிக்கு எதிராக new zealand விளையாடும் போது தென்னாப்பிரிக்கா பேட்ஸ்மேன் கிளாசன் அடிச்ச பந்த new zealand அணி வேகப்பந்து வீச்சாளர் மேட் ஹென்றி டைவ் அடிச்சு கேட்ச் பிடிச்சுக்கும் போது அவரோட வலது தோள்பட்டையில காயம் ஏற்பட்டுச்சு. இந்த போட்டி ஆறாம் தேதி நடந்துச்சு. இறுதி போட்டிக்கு அஞ்சு நாள் இருக்கிறதுனால காயம் சரியாயிடும் அப்படின்னு எதிர்பார்க்கப்பட்டுச்சு. ஆனா காயத்தால மேட் ஹென்றி இந்தியாவுக்கு எதிராக இறுதி போட்டியில விளையாடுறது சந்தேகம் அப்படின்ற தகவல் வெளியாயிருக்கு. அதே நேரத்துல அவரை விளையாட வைக்க முயற்சியும் மேற்கொண்டு வரதா new zealand அணியோட தலைமை பயிற்சியாளர் தெரிவிச்சிருக்காரு. இது பத்தி அவர் என்ன சொல்லிருக்காரு அப்படின்னா, மேட் ஹென்ரிக்கு ஸ்கேன் மற்றும் சில பரிசோதனைகள் மேற்கொள்ளப்பட்டுச்சு. இந்தியாவுக்கு எதிரான போட்டியில அவர் விளையாடுறதுக்கான எல்லா வாய்ப்புகளையும் வழங்க நாங்க முயற்சி பண்ணிட்டு வந்துட்டு இருக்கோம். தற்போதைய நிலையில அவர் இடம் பெறுவது ரொம்பவே கஷ்டமான விஷயமா தான் தெரியுது. கீழே விழுந்ததுல இருந்து தோள்பட்டையில அவருக்கு வலி இருந்தது எங்களுக்கும் தெளிவா தெரிஞ்சது. அவர் போட்டிக்கு தயாராயிருவாரு அப்படின்ற நம்பிக்கையும் இருக்கு அப்படின்னு தெரிவிச்சிருந்தாரு. லீக் போட்டியில இந்தியாவுக்கு எதிராக new zealand தோல்வி அடைஞ்சாலும் மேட் ஹென்றி நாற்பத்தி ரெண்டு ரன்கள் விட்டு கொடுத்து அஞ்சு விக்கெட் சாச்சிருந்தாரு. இந்தியாவுக்கு எதிராக இறுதிப் போட்டியில ஹென்றி விளையாடல அப்படின்னா அது new zealand க்கு பெரிய பின்னடைவா பார்க்கப்படுது. new zealand அணிக்கு இப்படி ஒரு அடினா இந்தியாவுக்கு இதை விட அதிர்ச்சியா hardik pandya காயமடைஞ்சிருக்காரு. champions trophy தொடர் முழுக்கவே hardik pandya பேட்டிங் மற்றும் பவுலிங்ல சிறப்பா செயல்பட்டு வராரு. இந்திய அணி நாலு ஸ்பின்னர்களோட விளையாடி வரதுனால பவர் பிளேல பந்து வீசக்கூடிய வேகபந்து வீச்சாளரா hardik pandya இருக்காரு. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஒரு நாள் உலக கோப்பையில பாதியில காயம் காரணமா இவர் வெளியே போனதால இந்திய அணி ரொம்பவே தடுமாறி போயிட்டாங்க. இதனால கோப்பையை இழந்தாங்க அப்படின்னே சொல்லலாம். தற்போது champions trophy ஃபைனல்லையுமே hardik pandya காயம் காரணமா விளையாட மாட்டாரா அப்படின்ற அச்சம் ரசிகர்கள் மத்தியில நிலவி வருது. ஏன்னா அரையிறுதியில ஆஸ்திரேலியா அணிக்கு எதிரான போட்டியில ஹர்திக் பாண்டியாவுக்கு கால்ல காயம் ஏற்பட்டுச்சு. இரண்டாவது இன்னிங்ஸ்ல நாற்பத்தி ஏழாவது ஓவர்ல ஆடம் ஜாம்பா வீசின பந்த கவர் திசையில hardik pandya அடிச்சாரு. ரெண்டு ரன்கள் ஓட முயற்சி செஞ்ச போது கே எல் ராகுல் ஒரு ரன் போதும் அப்படின்னு சொன்னதுனால கிரீஸ்க்கு ஓடி வந்துட்டாரு hardik pandya. அப்போ அவருக்கு தசைப்பிடிப்பு ஏற்பட்டுச்சு. இதனால பேட்டிங் பண்ணும்போது ரொம்பவே சிரமப்பட்டிருப்பாரு பாண்டியா. கால்ல அதிகமான வலி இருந்த போதிலும் கூட இந்தியாவை ஜெயிக்க வைக்கணும் அப்படின்ற உந்துதலால இருபத்தி நாலு பந்துகள்ல மூணு சிக்சர்கள் மற்றும் ஒரு பவுண்டரிகள் அடிச்சு இருபத்தெட்டு ரன்கள் அடிச்சு அணியோட வெற்றிக்கு உதவினாரு hardik pandya. இந்த நிலையில இந்த காயம் காரணமா இறுதி போட்டியில விளையாடுவாரா மாட்டாரா அப்படின்ற சந்தேகம் இப்போ எழுந்திருக்கு ரசிகர்கள் மத்தியில. தற்போது வரைக்கும் பிசிசிஐ தரப்புல இருந்து ஹர்திக் பாண்டியாவோட காயம் பத்தி எந்த ஒரு அப்டேட்டுமே வெளியாகல. காயம் குணம் ஆகல அப்படின்னா வேற ஒரு வீரரை வச்சு ஃபைனல்ல விளையாட வேண்டிய சூழ்நிலை உருவாகலாம். இது அணியோட ஒட்டுமொத்த திட்டத்தையுமே பாதிக்கும். அதனால hardik pandya எப்படியாவது விளையாடணும் அப்படின்னு பல பேரும் எதிர்பார்த்து காத்துட்டு இருக்காங்க. நன்றி, வணக்கம்.